ஒருவன் சிரிக்கும் பொழுதெல்லாம் அவனுடைய மரணம் தள்ளி போடப்படுகின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த செவ்வாயில் இந்த கந்தன் என் வாக்கினை என் பிள்ளை கேட்பாயானால் கேட்டு முடித்த அறுபது நிமிடத்தில் உன் மனதில் இருக்கின்ற ஆசைக்குரிய நல்ல செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். உன் அப்பன் இன்று இந்த நேரத்தில் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன் என்றால், திருச்செந்தூரில் என்னை காண வந்த என் குழந்தையே, உன்னுடைய அன்பை பெற்ற உன் அப்பனாக உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உன் அப்பன் என்னிடத்தில் சரியான பதில் நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய கண்ணீருக்கும் உன்னுடைய கவலைக்கும் காரணமாக இருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த கந்தன் சரியான பதிலை கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா மாற்றங்களையும் தாண்டி உன் அப்பன் என்னிடத்திலிருந்து நீ பெறக்கூடிய உச்சபட்ச மகிழ்ச்சியும் ஒன்று இருக்கிறது என்றால் அது நான் உனக்கு கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான உன்னுடைய சந்தோஷமாகும். அப்பன் சொன்னது போல நீ ஒவ்வொரு முறை சிரிக்கும் பொழுதும் உன்னுடைய மரணம் உன்னை விட்டு தள்ளிச் செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உன்னிடத்தில் வந்து ஓர் செய்தியை சொல்கிறேன் என்றால் சர்வ நிச்சயமாக அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை நீ கண்டு கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உன்னை வேண்டும் என்று உயர்த்தி பேசியவர்கள் எல்லாம் தேவை முடிந்ததும் உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறார்கள் என்றால் அப்பொழுதே நீ விழித்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை என்னவாக மாறி இருக்கிறது என்று. இந்த மனிதர்கள் எப்படி தங்களின் நேரத்திற்கு தகுந்தாற் போல தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள் என்று. இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் பெரிதாக எதுவுமே நடக்கவில்லை என்றாலும் கூட என் குழந்தை, ஓரளவிற்கு கஷ்டங்கள் உனக்கு இருந்தது உண்மைதான். ஏனென்றால் இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களினால் உன் மனது சற்று பேதலித்து விடுகின்றது.
நம்முடைய பயணம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, சட்டென்று தடுமாறி எதை நோக்கி வருகின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ மனம் வேதனையில் நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லா மாற்றங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது நீ கண்டு கொண்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுக்கக்கூடிய உச்சபட்ச மகிழ்ச்சிகள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நன்மையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதும் போல நாம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறோம் என்று வாயால் சொல்லிவிட முடியும். ஆனால் உன் மனதிடம் கேட்டால் அது சொல்லும் உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் எப்படிப்பட்டது, யாரால் வந்தது என்று. உன்னால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இதுவரையிலும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. ஆனால் சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் பேச்சை நீ கேட்டதனால் சந்தித்த துன்பங்கள் உனக்கு ஏராளம். இவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் தான் உனக்கு ஏராளம். என்னவெல்லாமோ நினைத்து இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ வாழ துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதமான விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நினைத்து நினைத்து நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் மறந்து உனக்கான ஒரு நல்ல செய்தியை தேடி நீ காத்திருந்ததற்கு பலன் உனக்கு கிடைத்து விட்டது. கந்தனின் வார்த்தைகள் உன் மனதை தொட்டுவிட்டது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கப் போகிறது என்ற அர்த்தம். நல்ல மாற்றங்களை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது என்ற அர்த்தம். தெய்வத்தினுடைய அசிரிரி உன்னுடைய செவிகளை வந்து சேரும் பொழுதுதான் உனக்கே உன் மீது இருக்கின்ற நம்பிக்கை என்னவென்று தெரிய தொடங்கும். உனக்கே இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கிறது என்பதனை புரிய தொடங்கும். நல்ல மாற்றத்தை கொண்டு நல்ல திருப்பத்தை கண்டு கந்தனின் அருளோடும் கந்தனின் அன்போடும் நீ நினைத்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல நேரத்தை எதிர்நோக்குகின்ற என் பிள்ளைக்கு கந்தன் கொடுப்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, வெறும் ஆறுதல் மட்டுமல்ல, உனக்கான வாழ்க்கையையே நான் உன்னிடத்தில் ஒப்படைக்க வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஏன் கவலை? எதற்கு கவலை? எதற்கு இந்த தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம்? இதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் அதிகமாக யோசிக்க தொடங்கு. நீ யோசிக்க யோசிக்க இந்த வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் அதிகமாகின்றதே தவிர எந்த குழப்பங்களும் உனக்கு தீர்ந்த பாடில்லை.
அப்பன் ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனமாக கேள். எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயத்தை நீ செய்யும் பொழுது உனக்கு குழப்பங்கள் அதிகமாகின்றதோ அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை செய்வதை முதலில் நீ நிறுத்திவிட வேண்டும். சட்டென்று நீ செய்கின்ற விஷயத்தை நிறுத்திவிட்டு ஒரு நிமிடம் நீ நின்று யோசிப்பாயானால் நிச்சயமாக அடுத்த நொடி உனக்கு புரியும். உன்னை தேடி வந்தது என்ன, நீ எந்த நிலையில் இருக்கிறாய், எந்த விஷயத்தை பெறுகிறாய், உனக்கான என்ன நிலைமை வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை பற்றி நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சர்வ நிச்சயமான பல உண்மைகள் உனக்கு தெரிய வரும் பொழுது வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளும் உன் கண் முன்னால் வந்து நிற்கும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னுடைய கைகளில் ஒட்டுமொத்தமாக கிடைக்கும். மனது ஆசைப்பட்டது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதை உன் அப்பன் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த மாற்றங்கள் எங்கிருந்து வருகின்றது என்பதனை தேடுவதை விடுத்து வாழ்க்கை எப்படிப்பட்ட மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று பார்க்க தொடங்கு. ஒரு கஷ்டம் வந்தவுடன் அதற்கு முன்னால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையுமே நீ மறந்து விடுகின்றாய். உன்னை சுற்றி நடந்த எல்லா சந்தோஷங்களையும் ஒன்றும் இல்லாதது போல நீ நினைத்து விடுகின்றாய். இந்த நிலையை நீ மாற்ற வேண்டும். இந்த நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மாற்றி விடத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற சூழ்நிலைகளை சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை நீ சரியென கண்டு வெற்றியை நீ உனதாக்க வேண்டும். வெற்றியை உன் வசமாக்க வேண்டும். நடக்கின்ற அத்தனையையும் உனக்கு நல்லதாக நான் மாற்றிக் கொடுப்பேன். நல்ல நேரத்தை நான் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இந்த கந்தன் கொடுக்கின்ற வார்த்தைகள் உனக்கு மனதிற்குள் புரியும் என்றால், உன் மனதை என் வார்த்தைகள் தொடும் என்றால், நிச்சயமாக இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்லபடியாக மாற்றிவிடும். எதிர்பார்க்காத பல சந்தோஷங்களை நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
கஷ்டங்களை எல்லாம் ஓர் ஓரம் தூக்கி வைத்துவிட்டு செவ்வாயில் கந்தனை மனதார நினைத்து கொண்டிரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு விலகி உனக்கு மனநிறைவான நம்பிக்கையான வார்த்தைகளை நிச்சயமாக யாரிடத்தில் இருந்தாவது நீ பெற்றுக்கொள்வாய். இது போன்ற விஷயங்களை யார் உனக்கு தருகின்றார்களோ, இது போன்ற விஷயங்களை யார் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கானவர்கள், உன்னை தேடி வருகின்றவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஆறுதலை கொடுப்பதற்கும் ஒரு மனது வேண்டுமல்லவா? ஆறுதல் கொடுத்தால் நீ நல்லபடியாக திருந்தி வந்து விடுவாய் என்ற நல்ல எண்ணம் உள்ளவர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டது என்பதனை மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.